சுகர் இருக்கா உங்களுக்கு? முந்நூறு நானூறு குறையாமல் இருக்கா? சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த சாம்பார் சாதம் சாப்பிடுங்க. இனி சுகருக்கெல்லாம் ஒரு குட் பாய் சொல்லலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுக்குள்ளே தாங்க வரும். அதுவும் அரிசியே சேர்க்காம ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் சாதம். சிறுதானியத்தில் நீங்கள் குதிரைவாலி, திணை, சாமை எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் குதிரைவாலி தான் எடுத்திருக்கேன். செம்ம சூப்பராக சாஃப்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறமும் நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து இப்போது ப்ரெக்னென்சியில் கூட சுகர் வரும் இல்லையா, ஸோ அவங்களுமே இதை நல்லா சாப்பிட்லாம். ரொம்பவும் ஹெல்த்தியானது ஒன்று. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லுவேன். இப்போ வந்து குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதில் எண்ணெய் வந்து நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். நெய் வந்து கடைசியாக இறக்கும் போது நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் கடுகுலேயே வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா எல்லா சமையல்லையுமே நமக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக நான் அதில் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து எடுத்துருக்கிற அளவு பொறுத்து தான். நான் கொஞ்சமாக செய்கிறேன், ஒரு டம்ளர் அளவுக்கு. நீங்கள் அளவு பொறுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஆறு ஏழு பல் பூண்டு எல்லாமே நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கணும். இதில் முக்கியமானதே காய்கறிகள் தாங்க. நம்ம வந்து குதிரைவாலியாக சிறுதானியமாக இருந்தால் கூட சிறுதானியத்தை கூட நம்ம கம்மி பண்ணிவிட்டு காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து காய்கறிகள் அதிகமாக சாப்பிடும்போது மட்டும்தான் தாங்க நமக்கு வந்து சுகரோட லெவல் வந்து குறைஞ்சி அந்த இன்சுலின் சுரக்கும். ஸோ அந்த கணையம் நல்லா வேலை செய்யும். அதுக்காக தான் வந்து காய் டாக்டர்ஸ் வந்து மேக்ஸிமம் சொல்கிறது வந்து காய்கறிகள், நீர் சத்து உள்ள காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க, அரிசியோட அளவு கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நம்ம சிறுதானியமாக இருந்தால் கூட நம்ம காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கணும். நான் இப்போ வந்து முட்டைக்கோசு, கத்திரிக்காய், கேரட்டு, அவரைக்காய், முருங்கைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முள்ளங்கி எல்லா காய்கறிகளுமே என்கிட்ட இருக்கிற காய்கறிகள் எல்லாமே நான் சேர்த்துக்கிட்டேன். வேறு என்னென்ன காய்கறிகள் இருக்கோ வாழைக்காய் கூட சேர்த்துக்கலாம், நமக்கு வந்து காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குதிரைவாலியோ இல்லை தெனை உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஊற வச்சுருந்தேன் நான் ஒரு டம்ளர் வந்து சின்ன டம்ளரில் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்துக்கிட்டு ஒரு கால் பாகம் வந்து துவரம் பருப்பு எல்லாமே வந்து கழுவி நான் நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு ஒரு அஞ்சு ஒரு டம்ளருக்கு வந்து அஞ்சு டம்ளர் வந்து நம்ம தண்ணி வைக்கணும். சாம்பார் சாதன்றதுனால நல்லா குழஞ்சி வந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து புளி வந்து நம்ம சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கு பதில் நான் வந்து மாங்காய் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த குட்டி டம்ளர் அளவு தான் நான் வந்து நான் எடுத்திருக்கேன். மூணு பேர் அளவு இதை சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு இருந்தேங்க. ஒவ்வொரு குக்கரை பொறுத்து தான் இருக்கும். நான் நாலுலேருந்து அஞ்சு விசில் வைக்கலாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சிம்லேயே வந்து ஒரு மூணு விசில் வைங்க. சூப்பராக நல்லா பஞ்சு போல் எல்லாமே வந்துட்டு நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். கடைசியாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நான் நெய் சேர்க்கல. சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா சுட சுட வந்து ஒரு அப்பளமும் மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு தனியாக நம்ம பொரியலோ எதுவும் வச்சு சாப்பிட தேவையில்லை. கண்டிப்பாக வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இனி சுகருக்கு எல்லாம் ஒரு குட் பாய் சொல்லிடலாம். ஏன்னா நம்ம அரிசி சேர்க்காம வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றோம் இல்லையா. நான் இதுக்கு ஒரு மசாலா வடையும் வச்சு சாப்பிட்டுருந்தேன். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna channel like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.